சிறை வந்து ஒரு லவ் பேஸ்ட் எமோஷனல் மூவி அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த படத்தில் என்ன எதிர்பார்த்து வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லவ் அண்ட் எமோஷன் பேஸ்டு ஒரு ஸ்க்ரீன் பிளேவை கண்டிப்பாக எதிர்பார்த்து வரலாம். இந்த படத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இது 2 hours 4 minutes படம் தான். ஒரு 2-3 சாங் வந்து உள்ளே திணிச்சிருக்காங்களோ அப்படின்னு தோணுச்சு. பட் படத்தில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. பட் இந்த படத்தோட கதை என்னன்னு வந்து ட்ரைலர்லேயே சொல்லிட்டாங்க. பட் அந்த ஸ்டோரியை பேஸ் பண்ணி கடகடன்னு காமிச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் நல்லா தான் இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃப். அதை விட செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் 30 மினிட்ஸ் வந்து எமோஷனலாக ரொம்பவே வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக, கேரக்டர் ஓரியன்டாக ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. விக்ரம் பிரபுவோட ஆக்டிங் வந்து த்ரூ அவுட்டாக வந்து ஒரு லீட் ரோல் தான். பட் ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சூப்பராக கொண்டு போயிருக்காரு. அந்த படத்தில் வந்து புதுசாக வர்ற ஆக்டர்ஸ் வந்து அக்ஷய் அண்ட் அன்ஷிமா, இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே வந்து செம்மையாக இருக்குது. ஒரு எமோஷனல் பேஸ்டாக இருக்குது. புது முகம் தான், அது எப்படி செட் ஆக போதும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் ஃப்ரேமில் ஒரு தோணிட்டு இருந்துச்சு. பட் கிளைமேக்ஸில் பார்க்கும்போது இந்த கேரக்டருக்கு இவங்க தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்க்கும்போது இது ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு.
இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் தான் வந்தேன். பட் ஆனால் வந்து த்ரில்லர் மூவி மாதிரி இருந்துச்சு. நான் ஒரே ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்போம் அப்படி தான் நினச்சேன் போஸ்டர்லாம் பார்த்து. பட் ஆனால் வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீன் எப்படி இருக்கும், செகண்ட் ஹாஃபில் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. லவ் போர்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. நியூவாக பண்ணியிருந்தவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட அக்யூஸ் கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருந்தாரு, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்து நியூ மாதிரியே தெரியல, நல்லா எஃபோர்ட் போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் வந்து சூப்பராக இருந்துச்சு. லவ் போர்ஷன் மியூசிக்ஸும் நல்லா இருந்துச்சு. த்ரில்லிங் போர்ஷன் மியூசிக்ஸும் நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி கிட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதில் இருக்கும். காமெடி, த்ரில்லர், எமோஷன், ஒரு ஃபுல் ஃபிட்ஜ் மூவியாகவே இருக்கும். இது லேக் மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. அதான் சொன்னேன், த்ரில்லர்னால நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீன் என்ன இருக்கும், நீங்கள் சீட் எஜ்ஜில் இருப்பீங்க. இன்டர்வெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே கனெக்ட் ஆகும். நம்ம ரியல் லைஃப்பில் வந்து போலீஸ்லாம் பார்த்துருப்போம், அதெல்லாம் எப்படி இருந்திருக்கும், அது அந்த மாதிரி உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இப்படிலாம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க.
பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்ல எல்லா ஆடியன்ஸும் வந்து பார்க்கலாம். நல்லா எமோஷ்னலாக இருக்குது. த்ரில்லரும் கலந்துருக்கும், ப்ளஸ் எமோஷ்னலாகவும் இருக்கும். ப்ளஸ் படம் வந்து லேகெல்லாம் உங்களுக்கு அவ்வளோலாம் தெரியாது, லேகே தெரியாது. படம் நல்லா 2 hours duration தான். படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப லேக் இல்லாமல், ரொம்ப லென்த் இல்லாமல், மியூசிக் எல்லாமே நல்லா இருந்தது, சாங்ஸும் நல்லா இருந்தது. ப்ளஸ் அந்த கேரக்டர் புதுசாக 2 கேரக்டர் நடிச்சிருப்பாங்க, அவங்கள வச்சு தான் கதையை மூவ் ஆகும். அவங்க 2 பேரோட கேரக்டரும் நல்லா இருந்தது. விக்ரம் பிரபு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருப்பார். விக்ரம் பிரபுக்கு அவ்வளோ மெயின் ஸ்கோப் இருக்காது. பட் அவரோட எமோஷன் இவங்க கூட கேரி ஆகும்போது நல்லாயிருக்கும். நல்லா இருந்தது படம் டோட்டலாக. மியூசிக் நல்லா சூப்பராக இருந்தது ப்ரோ. மியூசிக்லாம் வந்து நம்ம நோட் பண்ணவே மாட்டோம் மோஸ்ட்லி மூவியில். ஆனால் இந்த மூவிக்கு வந்து ஒன் ஆஃப் the சோலாக இருக்கிறதே மியூசிக் தான். மியூசிக் தான் வந்து நமக்கு அந்த எமோஷனலை ஐ ஆக்குறதே அந்த மியூசிக் தான் ஆக்குது. நல்லாயிருக்கு. அதான் ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் எதிர்பார்ப்பாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு அவ்வளோதான் வேணும். ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ரொம்ப த்ரில்லு, ட்விஸ்ட்டு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பட் இந்த படத்தில் ட்விஸ்ட்டாகவும் இருக்கும். பட் இந்த படத்தில் ட்விஸ்ட்டும் வந்து ரொம்ப டீப்பாக புரியாத மாதிரிலாம் இருக்காது. எல்லா ஆடியன்ஸ்க்குமே புரியும். எல்லா ஆடியன்ஸுமே வந்து நல்லா நார்மலாக பார்க்கலாம். ஒரு ஃப்ளாஷ் ஸ்டோரி மாதிரி தான் போகும். அட் எண்டில் நல்ல மெசேஜும் சொல்லியிருப்பாங்க. அதனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கண்டிப்பாக எமோஷனல் ஆகிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க.
சூப்பரான படம், நல்ல படம். அது இல்லாமல் வருஷ கடைசியில் வந்திருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், வருஷ கடைசியில் வந்தாலுமே ஃபஸ்ட் இடத்துல இவன் தான் நிற்க போகிறான் அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு படம் ரொம்ப தரமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சிந்திக்க வச்சிட்டாங்க, யோசிக்க வச்சிட்டாங்க. என்னடா ஒரு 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 கைதிக்கும் ஒரு போலீஸ்காரங்களோட இமோஷனில் வந்து ரொம்ப அழகாக நம்மளை கனெக்டடாக நம்மளை ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க. அந்த உணர்வை வந்து நம்மகிட்ட உணர வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் சொல்லுவேன். ரொம்ப கனெக்டடாக என்ன பண்ணால் மக்களுக்கு பிடிக்குன்ற விஷயத்தை அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஜஸ்டின் பிரபா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. பிஜிஎம்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. எங்கேயுமே போர் அடிக்கல. என்னடா அப்படின்னு மாதிரி தான் நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபீல் உண்டாது பாருங்க, அதை கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. பக்கத்தில் கூட 2-3 ஃபிகர்லாம் இருந்தாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. படத்துக்குள்ளே கவனம் செலுத்துறதால அந்த படத்தை மட்டுமே கவனிச்சு கவனிச்சு பார்த்தாலும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் முடிச்சதெல்லாம் நானே அழுந்துட்டேங்க, அப்படி தான் சொல்லணும். சத்தியமாக சிவாஜி சாவல, சிறை அவங்க பேர் ரூபத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லணும். ரொம்ப சூப்பரான படம், எல்லாரும் பிடிக்கும்.